ஓநாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலே, தேவி வைதேகி காத்திருந்தாலே, தேவி வைதேகி காத்திருந்தாலே.
வசந்தத்தில் ஓர்நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாலே, தேவி வைதேகி காத்திருந்தாலே, தேவி வைதேகி காத்திருந்தாலே. மையிட்ட கண்ணோடு மான் விளையாட,
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு,
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட, மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ அங்கே கொஞ்சம் மகிழ்வோடு மங்கள நாளில்,
பொங்கும் பண்போடு மங்களமாலை,
கொஞ்சம் மகிழ்வோடு மங்கள நாளில் சீதையை வாழ்த்த வந்தாரோ அங்கே
வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தின் ஓநாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட,
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு,
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட, மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ அங்கே கொஞ்சம் மகிழ்வோடு மங்கள நாளில்,
பொங்கும் பணிவோடு மங்கள மாலை,
கொஞ்சம் மகிழ்வோடு மங்கள நாளில் சீதையை வாழ்த்த வந்தாரோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
தேவி வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தின் ஓர்நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
குறிஞ்சி என்றால் மலை, மலைக்கு அழகோ முருகன், முருகன் தந்தையோ சிவம், சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தவர் பிரம்மா, பிரம்மாவின் நாவில் குடிக்கொண்டிருப்பவர்கள் கலைவாணி, கலைவாணி கையில் இருப்பதோ வீணை, வீணை குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்திற்கு காரணம் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் இருப்பதோ கபாலம், கபாலத்திற்கு உரியது உதிரம், உதிரத்திற்குரியவர்கள் அரக்கர்கள், அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிப்பதற்கு சக்கரம், அந்த சக்கரத்தை வைத்திருப்பவரோ பகவான் திருமால். அவர் மார்பில் அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி குடிகொண்டிருப்பார். அதுபோல் இந்த பொன்னான சபையில் வந்து அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யார், இது எந்த இடம்? இதுதான் வடமதுராபுரி என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாகி இந்திராணி என்று பெயர் பெற்ற சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். எனக்கென்று ஒரே ஒரு மகன் இருக்கிறார், நல்ல தம்பி என்று. ஆனால் நானும் இப்பொழுது ஐந்து மாதமாக முகாமில் இருக்கிறேன். இந்த விஷயத்தை என் கணவருக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? என் கணவரை சென்று சந்திக்க வேண்டும். அக்கா,
ஐயா, ஆ
ஏண்டா என்னுடைய மனைவி இந்திராணி இதுவரைக்கும் காணவில்லை. எதிர்பார்த்த வண்ணமாகத்தானே காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் ஐயா.
மறுபடியாக உத்தரவு.
அம்மா.
அக்கா, பாதம் பணிந்தே மலர் பாதம்
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்,
மலர் பாதம்
மலர் பாதம் பணிந்தேன். வீடு என்னும் கோவிலில் வந்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நான் இருப்பேனே, எந்த தெய்வம் தாயே.
எந்த தெய்வம் தானே வாழ்கிறேன் பாதம்
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன், பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
மல்லி முல்லை கோங்கு மந்தார இருவாச்சி என்று சொல்லக்கூடிய பலவித மலர்களை எடுத்து உங்களுடைய பொன்னான பாத கமலங்களுக்கு இந்திராணி பணிவான வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்திராணி வாழ்க வாழ்க என்று மனமாற வாழ்த்துகிறேன். இந்திராணி, உன்னை திருமணம் செய்து சில நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருவரும் இல்லற வாழ்க்கையிலே தம்பதி வாழ்க்கையில் ஈடுபட்டு நமக்கென்று ஒரு ஆண்மகன் பிறந்திருக்கிறான்.
அத்தா ஆமத்தா, நல்ல தம்பி.
அவன் பெயரோ நல்ல தம்பி. அவனை நல்ல முறை முறையிலே வளர்த்து அவனுக்கு அதிகமான செல்வங்களை கொடுத்து ஆயர் கலை அறுபத்தி நான்கும் கற்று நல்ல தேர்ச்சியாக உள்ளான் நமது மகன்.
ஆமா
ஆனால் மகன் பிறந்து பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இப்போது நீயோ பிரமாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
ஆமாத்தா, இருந்தாலும்
ஆனால் இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும் அல்லவா?
சந்தோஷத்தை கொண்டாடி எடுத்தா அதுக்காக என்ன செய்ய போறீங்க?
நாம் இருவரும் எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது உல்லாசமாக வேண்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப இருக்கிற நிலைமை என்ன? இந்த நேரத்துல உல்லாசமா கேக்குது உல்லாசம்
இருந்தாலும் ஆசை என்பது ஐம்பதிலும் ஆசை வரும் என்று சொல்வார்கள்.
வரும் வரும் ஐம்பதுல வராதோ
இருந்தாலும் அந்த ஆசை என்பது வராதா? ஏனென்றால் உன்னை விட்டு விட்டு
பாட்டு சொன்னியா?
அதாவது உன்னை தன்னன் தனிமையில விட்டுவிட்டு பல ஊர்களும் பல நாடுகளும் சென்று வணிக தொழில் செய்து பொன் பொருள் திரவியங்கள் கொண்டு வந்து பார்த்தாயா, உனக்கு எவ்வளவு அலங்காரமாக உடை உடுத்திருக்கிறேன், நகையெல்லாம் அணிவித்திருக்கிறேன், நாட்டு மக்களுக்கு இல்லை எனாமல் வாரி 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 உடுத்திருக்கிறேன். குறை என்பது வைத்திருக்கிறேனா?
இல்லையத்தா, இதுவரை குறை என்பது கிடையவே கிடையாது கிடையாது.
குறை என்பது கிடையாது அல்லவா? செல்வத்திலும் குறை கிடையாது, நாட்டு மக்களும் நம்மளை குறை சொல்வதற்கு வழி கிடையாது. அப்படி இல்லை போதிலும் எனக்கு ஆசை என்பது இருக்காதா?
உங்களுக்கு ஆசையா?
ம்,
சரி, உங்களுக்கு ஆசை வந்து விட்டது. நான் என்ன சொல்ல போறேன்
அதனால் ஒரு பாடல் ஒன்று பாடு பார்க்கலாம். அப்படியா? ம்
அத்தா? எப்படி தெரியுமா? வாடு விட்டு நிலவு பிரிந்தாலும், மலர் விட்டு மனம் பிரிந்தாலும், கடல் விட்டு அலை பிரிந்தாலும், உங்களை விட்டு பிரிய மாட்டாள் இந்திராணி. எப்படி தெரியுமா அத்தா? பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று பேசாமல்
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று சொல்லி பேசாமல் பொன் வண்ணமே சிலையேவா.
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, பேசாமல் வந்த பொன் வண்ணம் இறைவாவா. கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் வருகின்றார்.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் வருகின்றார். ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா, அருகில் வந்தது இனிமை என்பதும் தனிமை என்றது உன்முகமே. இந்த மேடையில் இந்த வேளையில் எங்கள் காவலர் காவியமே.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று சொல்லி பேசாம் வந்த பொன் வண்ணமே நிலையேவா.
கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் வருகின்றார்.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா, அருகில் வந்தது இனிமை என்றது இனிமை என்றது முன்முகமே. இந்த மேடையில் இந்த வேளையில்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று சொல்லி பேசாமல் பொன் வண்ணமே நிலையேவா.
ஐயோ அத்தா, ஐயோ அம்மா,
இந்திராணி,
அத்தா, அத்தா, என்னால் முடியல அத்தா, இடுப்பு வலிக்குது அத்தா.
என்ன என்ன
இந்திராணி, அமரு, ஒரு முறையாக அமரு.
என்ன அம்மாவுக்கு என்னாச்சு?
வேண்டாம்,
அம்மாவுக்கு ஓத்து வலிக்குது.
என்னுடைய மனைவியோ இப்போது நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். அப்படி நிறமாத கர்ப்பிணியாக இருப்பதால் சுகப்பிரசவமாக வேண்டும். ஏண்டா, நம்முடைய மதுராபுரி பட்டணத்தில் யாராகிலும் மருத்துவத்தில் இருந்தால் கொண்டு வா.
ஒரு ஆயா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அத மூதாட்டியா.
அதான்டா பிரசவமாக்கத்துக்கு. ஆ, அதான் சீக்கிரம் கொண்டு வா.
ஓ ஆயா, ஆயா ஆயா
அப்பா.
ஆயா
சீக்கிரம் கொண்டு வாடா.
இரு, கம்முனு இரு, நான் கூப்பிட்டு தானே இருக்கிறேன். ஆயா, டேய், எங்க அம்மாவுக்கு ஓட்டு வலிக்குதான், வயிற்று வலிக்குதா, வயிற்று வலிக்குதா, குழந்தை எட்டி எட்டி வலிக்குதா?
ஐயோ அப்பா, ஐயோ.
எப்பா சீக்கிரமா வா ஆயா.